அதாவது ஒரு தனிப்பட்ட நபரோட சாதகத்தில் ரெண்டு கூட திசை ஓடுதுங்க. ரெண்டு கூடையும் திசை ஓடுது, நாலு கூடையும் இன்வால்வ் ஆகி திசை நடத்துகிறார் திசைநாதன். அப்போ இந்த சாதகருக்கு வந்து எப்படின்னா மேரேஜ் ஆகி பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்போ இளைய பையன் மூத்த பையன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ரெண்டு கூடையும் திசை ஓடுது. இவருக்கு ரெண்டு கூடிய திசை ஓடும்போது மனைவிக்கு எட்டு கூடையும் திசை, மூத்த பையனுக்கு எட்டு கூடையும் திசை ஓடும். அப்போ இவர் பாருங்க, இவருக்கு ரெண்டு கூடிய திசை, நல்ல வருமானம், குடும்பத்தை பற்றியே கண்டுக்கிறது கிடையாதுங்க. மனைவி மக்களை பற்றியே கண்டுக்கிறதே கிடையாது. நல்லா சம்பாதிக்கிறார், வீட்டுக்கு உனக்கு என்ன தேவையை வாங்கி போட்டு அவர் வாட்டில் என்ஜாய் வெளியூர் வெளிநாடு ஃபாரின் இப்படி தான் போகிறார். மனைவியும் கூட்டிகிட்டு போகிறதில்ல, பைய பசங்களையும் கூட்டிகிட்டு போகிறதில்ல. ஒரு மனிதனுக்கு பாருங்கள், ரெண்டு கூடிய திசை ஓடுனா எட்டு மனைவிக்கு எட்டாம் இடம், ரெண்டாம் பிள்ளை ரெண்டாவது ரெண்டாவது குழந்தை, அதாவது ஃபஸ்ட்டு குழந்தைக்கு பத்தாம் இடம், ரெண்டாவது குழந்தைக்கு எட்டாம் இடமா வந்துடும். அந்த திசை இந்த சாதகருக்கு ரெண்டாம் இடம் திசை இப்படி தான் வரும். அப்படி வரும்போது என்னென்னா இவர் நான் சொல்லுவேன், சாதகம் பார்த்த பின்னாடி தான் நான் சொன்னேன், நீங்கள் உங்களுக்கு ரெண்டு கூடிய திசை ஓடுது, உங்கள் மனைவிக்கு எட்டு கூடிய திசை பிரச்சனை சிக்கல், உங்கள் ரெண்டாம் குழந்தைக்கு எட்டு கூடிய திசை ஓடும், ஆனால் உங்களுக்கு ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து பத்து கூடிய திசை ஓடும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனால் நீங்கள் உங்கள் நேரம் நல்ல நேரம், நல்லா சம்பாதிக்கிறீங்க, இடம் காரு எல்லாமே வாங்கிட்டீங்க, அதில் எந்த குறையும் கிடையாது. இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இதை வாட்ச் பண்ணிட்டு வாங்க, உங்கள் கர்மாவை நீங்கள் பேலன்ஸ் பண்ணலாம், குறைக்கலாம். உங்கள் கர்மாவை பேலன்ஸ் பண்ணலாம், குறைக்கலாம். உங்களுக்கு ரெண்டு கூடிய திசை ஓடுதுன்னா துட்டு வருது, நல்ல வருமானம், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குது. பதினெட்டு வருஷத்துக்கு நீங்கள் நல்லா முன்னேற்றத்துக்கு வர போகிறீங்க. ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்கள் மனைவியை உங்கள் மூத் ரெண்டாவது பையனை கண்டிப்பாக நீங்கள் எங்கே வேணாலும் கூட்டிகிட்டு போங்க. நீங்கள் அவங்களுக்கு டைம் கிடச்சிது, லீவில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு வெளியில் வெளியூர் வெளியில் வெளிநாடு இதெல்லாம் நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து ஒரு தோஷம், ஒரு கர்மா கண்டிப்பாக கழியும். சரி, ரெண்டு கூட திசை ஓடுது உங்களுக்கு, அன்னதானம் பண்ணுங்கள். இப்போ ஏழை குழந்தைகளுக்கு என்னங்க, முதியோர்களுக்கு, இப்போ அந் அந்த முடியாதவங்களுக்கு வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள். என்னங்க, அதாவது வந்து இந்த குழந்தைகள் காப்பு காப்பகம் இருக்குங்க, அதுக்கும் போய் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உணவு சம்பந்தப்பட்டதை நீங்கள் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுடைய திசையை வந்து பேலன்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி பேலன்ஸ் பண்ணிக்கலாம்? உங்கள் திசை முடிஞ்சாலும் உங்களுடைய கர்மா, நீங்கள் செய்த கர்மா உங்களை காத்துக்கிட்டு இருக்கும். அதை விட்டுட்டு மனைவியும் கூட்டிகிட்டு போகிறதில்ல, ரெண்டாவது பையனையும் கூட்டிகிட்டு போகிறதில்ல, நீங்கள் எதையுமே நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் என்ஜாய் இருக்கிறேன்னு இப்படி இவ்வளோ ஜாலியாக இருந்தீங்கன்னா உங்கள் கர்மா உங்களை பாதிக்குங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம சாதகம் பார்க்குறோம், சாதகம் பார்க்குற ஓப்பனாக பேசணும். உங்களுடைய கர்மா என்ன, நீங்கள் எப்படி என்ன அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க, இந்த அனுபவ நீங்கள் அனுபவிக்கிறத வந்து உங்கள் பையனுக்கு கொடுங்க, உங்கள் மனைவி கூட்டிகிட்டு போங்க, உங்கள் மனைவிக்கு நல்லது செய்யுங்க.
ஆனால் அதே பாருங்கள், அந்த ரெண்டாவது பையனும் அந்த மனைவியும் ரொம்ப ஏங்கி தவிக்கிறாங்க. எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போகிறது இல்லைங்க, எதுவும் வாங்கிட்டு வந்து தரது இல்லைங்க. அவர் என்ஜாயாக இருக்கார், ஜாலியாக இருக்கார். மீறி கேட்டால் பிரச்சனை வருதுங்க, குடும்பம் பிரிகிற மாதிரியே பிரச்சனை வருதுங்கன்னு அந்த மனைவி சொல்கிறாங்க சொல்கிறாங்க. அப்போ இதுக்கு காரணம் என்ன? இவர் சாதகர் தான். இவர் இவர் சாதகர் தான். மெயின் வந்து நான் சொன்னேன் சாதகரை கூப்பிட்டு, இது வந்து உங்கள் கர்மாங்க, நீங்கள் வந்து உங்கள் நேரம் நல்லா இருக்குது, உங்கள் நேரம் நல்லா இருக்கனால மனைவியை மனைவிக்கு மனைவியை சந்தோஷம் பண்ணுங்க, மனைவிக்கு சந்தோஷம் கொடுங்க, மனைவி எங்கேயாவது நல்ல நாலு இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்க. அதாவது வந்து ஃபஸ்ட்டு பையன் பிரச்சனை கிடையாதுங்க, ரெண்டாவது பையனை நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. அவங்களோட திசை பற்றி ஓடும்போது உங்களுக்கு சரியில்லைன்னா அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நினச்சி பார்ப்பாங்க. கண்டிப்பாக கிரகம் ஒரு இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்கள் குழந்தைங்க உங்கள் மனைவி கண்டிப்பாக நினச்சி பார்ப்பாங்க. நல்லா சம்பாரிச்சார், எங்களையும் நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு தன்மை வ வரும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல திசை கண்டிப்பாக வரும். அவங்களுக்கு ஒரு திசை வரும்போது உங்களை பழி வாங்குற ஒரு சூழ்நிலை வரும்போது அப்பா உணருவாங்க, நம்மளை அவர் நல்லா இருந்தார், நம்மளை கூட்டிகிட்டு போனார், என்னென்னமோ பண்ணினார். ஆனால் இன்றைக்கி அவர் நல்லா இல்லாமல் சரியில்லாத ஒரு சூழ்நிலை, உடம்பு சரியில்லாமல் சீரியஸாக இருக்கும்போது நம்ம தான் பாதுகாப்பு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த மனைவிக்கு அந்த பையனுக்கு வருங்க. இல்லை நீங்கள் இப்போ நீங்கள் என்ஜாய் இருக்கிறீங்க, ஜாலியாக இருக்கிறீங்க, உங்கள் நேரம் நல்லா இருக்குங்களா, நீங்கள் என்ஜாயாக இருந்துட்டு அவங்கள வந்து புற அவங்கள எதையுமே நீ கண்டுக்காம விட்டீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நேரம் நல்ல நேரம் வரும். உங்கள் பையனுக்கு, மூத்த பையனுக்கு, ரெண்டாவது பையனுக்கு வரும், ரெண்டாவது உங்கள் மனைவிக்கு வரும். அப்போ உங்களை என்ன செய்யணும்? இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகமே உங்களை பழி வாங்கும். புரிஞ்சுக்குங்க, நான் சொல்கிறத நல்லா கவனமாக கேளுங்க. இன்றைக்கி உங்களுக்கு நல்ல நேரம், நல்ல திசை, கார் வாங்குறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு பத்திரம் பதிவு பண்ணுறீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு வீடு வாங்குறீங்க, வீடு கட்டுறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. கொஞ்சம் ஆதிக்க போகிறத குறைச்சிட்டு அவங்களுக்கு என்ன மனைவிங்கிற ஸ்தானத்துக்கு அவங்களுக்கு என்ன, அவங்கள சந்தோஷப்படுத்துங்க, சந்தோஷம் கொடுங்க, அவங்கள வெளியூர் வெளியில் கூட்டிகிட்டு போங்க. கண்டிப்பாக அவங்க மனசு திருப்தி, உங்களுடைய மனைவியோட மனசு திருப்திப்பட்டால் நீங்கள் கெட்ட நேரம் உங்களுக்கு அடுத்து வந்தாலும் நல்லதே உங்களுக்கு நடக்கும். இதை வாட்ச் பண்ணி வாங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. இந்த நம்பருக்கு நீங்கள் சாதகத்தை வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, உங்களுக்கு சாதகம் தெளிவாக சொல்லப்படும். வாழ்க வளமுடன்.